வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 24 x அடுக்கு 2 y அடுக்கு 3 மற்றும் 16 x அடுக்கு 3 y அடுக்கு 4இன் மீ போ கா HCF காண்க. 18/8/2023 கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. முதல்ல அந்த நம்பர்லாம் மறந்துடுங்க, அதில் இருக்கிற எழுத்துக்கள் மட்டும் எழுதுவோம். எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 3, அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸின் அடுக்கு 3, அதுக்கப்புறம் ஒய்யின் அடுக்கு 4 அப்படின்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? இப்போ என்னன்னா இங்கே என்ன கேட்டிருக்கான், HCF வந்து உங்களை கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் HCFனா இப்போ எத்தனை வரிசை இருக்கு? ரெண்டு வரிசை இருக்கு இல்லையா? மேலே ஒரு வரிசை கீழே ஒரு வரிசைன்னு ரெண்டு வரிசையிலுமே அந்த எழுத்து இருக்கணும். இதுலேயும் எக்ஸ் இருக்கு, இதுலேயும் எக்ஸ் இருக்கு. அப்படி இருந்தால் தான் எக்ஸ் வெளியே வரும். ஏதாவது ஒரு வரிசையில் எக்ஸ் இல்லைன்னா வெளியே வராது. சரிங்களா? அடுத்தது ஒய் பாருங்க, இங்க ரெண்டு இடத்துலையுமே ஒய் இருக்கு, அப்போ இங்க ஒய் வெளியே வரும். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததா இப்போ நான் என்ன செலக்ட் பண்ணணும்னா பவரை எடுக்கணுங்க. பவரை எடுக்கணும்னா இங்க என்ன கேட்டிருக்கான், HCF. ஹெச்னா ஹை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெச்னா ஹை, அப்போ லோ பவரை செலக்ட் பண்ணணும். இது வந்து ஒரு ஷார்ட்கட் ஞாபகத்துக்காக. சரிங்களா? அப்போ ஹெச்னா ஹை, லோ பவரை செலக்ட் பண்ணணும். லோ பவர்னா இங்க 2ன்னு இருக்கு, இங்க 3 இருக்கு. எது சின்னது? 2. அந்த 2 வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க 3 இருக்கு, 4 இருக்கு. எது சின்னது? 4 தான். எது சின்னது? 3 தான் சின்னது. கரெக்டா? அந்த 3 வெளியே வந்துடும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் தான் ஆன்சரு. நம்பர் இருக்கும், அந்த நம்பர் அப்புறமா வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்கேன் பாருங்க, x square y cube. X square y கியூப்னு பார்த்தா ஆப்ஷன் ஏவில் இல்லை, பிலையும் இல்லை, சில பாருங்க எக்ஸ் ஸ்கொயர் ஒய் கியூப்னு பர்ஃபெக்டா இருக்கு. சில வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர்னு இருக்கு. 100% ஆப்ஷன் சில மட்டும்தான் அந்த எழுத்து கரெக்டா இருக்கு. நம்பர் அப்புறம். சரிங்களா? எழுத்துலேயே நம்ம ஆன்சர் போட்டுடலாம். சிம்பிளான மெத்தேடு தான் இது. 10th new புக்லேயும் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டுட்டு இருக்கான். வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கண்டிப்பாக இந்த மாடலில் கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் 18 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். இந்த 18 கேள்வி ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணுங்க. வேற எதுவுமே இந்த டைப்பில் பார்க்க வேண்டாம். சரிங்களா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் நான் கொஷின்ஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதில் வந்து பவர் பேஸ் பண்ணி கேட்பாங்க. எல்சிஎம் கேட்டால் எப்படி போடணும், HCF எப்படி கேட்டால் எப்படி போடணும்னு அழகாக பிரித்து தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டாக நான் HCF எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? HCFக்கு ஒரு மெத்தேடு, எல்சிஎம்க்கு ஒரு மெத்தேடு, சிம்பிள் மெத்தேடு தான். சரிங்களா? சரி, HCFல ஃபர்ஸ்ட் கேள்வி எல்லாம் ப்ரீவியஸ் இயர், அதுவும் 2023 கொஸ்டின் தாங்க. ஓகேவா?
M equal to 2 அடுக்கு 5, 3 அடுக்கு 7, 5 அடுக்கு 10 மற்றும் n equal to 2 அடுக்கு 7, 3 அடுக்கு 8, 7 அடுக்கு 12 எனில் m மற்றும் n இன் மீ போ வா HCF காண்க. 7/5/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த முதல்ல இதில் அதாவது எம்முக்கும் என்னுக்கும் HCF கண்டுபிடிக்க சொல்கிறான். எம் என்னது? 2 அடுக்கு 5, 3 அடுக்கு 7, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு 10. இந்த பெருக்கெல்லாம் நான் போடல, ஆன்சர்ல அப்படியே போட்டுக்கலாம். ஜஸ்ட் நமக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போதும், சரிங்களா? அதுக்கடுத்தது என்ன கொடுத்துருக்கான்? 2 அடுக்கு 7, 3 அடுக்கு 5 8, சாரி 3 அடுக்கு 8, சின்னதாக இருக்குது அதனால சொல்கிறேன். அப்புறம் 7 அடுக்கு 12 அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? HCF. நான் எல்சிஎம்முக்கு இந்த மெத்தட் இருக்குதுங்க, அது கீழே நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ HCF, HCFனா முதல் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி பவரில் கேட்டுட்டா HCFனா எத்தனை வருஷம் இருக்குன்னு பாருங்க. 2 வருஷம். கொஸ்டின்ல 3 வருஷம் கொடுக்கலாம், 4 வருஷம் கொடுக்கலாம், சரிங்களா? இதுல 2 வருஷம் இருக்கு. இந்த 2 வருஷத்துலுமே கீழே இருக்கிற எண், அதாவது இங்க 2 2ன்னு இருக்கா, 3 3 இருக்கா, 5 7ன்னு இருக்கா? ஸோ ரெண்டுத்துலேயுமே காமனா அந்த நம்பரோ எழுத்தோ இருந்தா தான் வெளியே வரும். ஒரு இடத்துல இல்லைன்னா கூட வெளியே வராது. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? அப்ப இங்க பாருங்க, நான் முதல்ல அடிமானத்தை எடுக்க போறேன். அடிமானம் மீன் இங்க இப்ப 2 அடுக்கு 5, 2 அடுக்கு 7ன்றா இல்லையா? அந்த 2 நம்ம வெளியே எடுக்கலான்னு பார்த்தா முதல் வரிசையிலையும் ரெண்டாவது வரிசையிலும் 2 இருந்தா 2 வெளியே வருங்க, இல்லைன்னா வராது. ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்க, இங்க 3 3 ரெண்டு வரிசையிலையுமே 3 காமனா இருக்கு. அப்ப அந்த 3 வெளியே வரும். அதுக்கு அடுத்ததான் இங்க 5 இருக்கு, ஆனா இங்க 5 இல்லை, கரெக்டா? அப்போ 5 இல்லாதால அந்த நம்பர் சுத்தமா வெளியே வராது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, கீழே 7ன்னு இருக்கு, மேல 7 இல்லை. ஸோ ஒரு இடத்துல மட்டும் ஒரு நம்பரோ எழுத்தோ வந்தா அது சுத்தமா வெளியவே வராது HCFல. தெளிவா புரியுதுங்களா? முடிஞ்சிருச்சுங்க. அப்ப 2 3 மட்டும்தான் வேலை, 5க்கும் 7க்கும் வேலையே கிடையாது. ஓகே, தெளிவாயிடுச்சு. இப்போ பவர் செலக்ட் பண்ணணும். பவர் செலக்ட் பண்ணணும்னா HCF கேட்டிருக்கான். H, இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் H, Hனா ஹை, ஹைனா லோ பவர் எடுக்கணும், அதுக்கு ஆப்போசிட் அப்படி ஞாபகம் வச்சுங்க, ஈஸியா இருக்கும் எக்ஸாம்ல, சரிங்களா? Hனா ஹை, லோ பவரை செலக்ட் பண்ணணும். லோ பவர்னா இங்க பாருங்க, இங்க பவர்ல 5 இருக்கு, இங்க பவர்ல 7 இருக்கு. எது சின்னது? 5ஆ 7ஆ? 5 தான். அப்ப அந்த 5 வெளியே வரும். புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, 3 3 ரெண்டு இடத்துல இருக்கு. பவர்ல இங்க 7 இருக்கு, இங்க 8 இருக்கு. நான் என்ன எடுக்க சொன்னேன்? Low power. 7 சின்னதா 8 சின்னதா? 7 தான் சின்னது. அப்ப 7 வரும். அப்ப 2 அடுக்கு 5, 3 அடுக்கு 7 தாங்க ஆன்சர். போய் செக் பண்ணி பார்த்தா அங்க பாருங்க, 2 அடுக்கு 5, 3 அடுக்கு 7, 100% கரெக்டா வரும். அடடே, இவ்வளவுதான், கஷ்டமே பட தேவையில்ல. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா அல்வா சாவம் மாதிரி கட கடன்னு போட்டுடலாம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இதே HCF கேட்டால் ஓகே, LCM கேட்டால் அதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம HCF நோக்கி போகிறோம், அதை அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தது பார்ப்போம். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, 21 x square y, 35 x y square என்ற எண்களின் மீப்பெரு பொது வகுத்தியை காண்க. 20/5/2023 டிஎன்பிசிலையும் 10th new புக்லையும் இருக்குதுப்பா. சரி, இது எப்படி போடலாம் பாருங்க. இது 10th new புக்கில் இருக்குது. சூப்பர். இப்போ என்ன கேட்டிருக்கான்? மீ பெரு பொது வகுத்தி HCF. Suppose உங்களுக்கு தமிழ்ல தெரியலனா அப்படியே தலை மேலே இங்கிலீஷ் கொஸ்டின் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா HCFனு எழுதி வச்சிருப்பான், அதை வச்சு நம்ம யூகிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. இப்போ HCF கேட்டான். முதல்ல இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த 21க்கும் 35க்கும் HCF கண்டுபிடிக்கணும். நார்மலா கண்டுபிடிக்கணும்னா இந்த 21க்கும் 35க்கும் கண்டுபிடிக்கணும், அதுக்கு அப்புறமா இந்த எழுத்துக்களுக்கு கண்டுபிடிக்கணும். ஆனா நான் பார்த்த வரைக்கும் மோஸ்ட்லி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல இந்த நம்பருக்கு கரெக்டாக அவனே கொடுத்துட்றான், எழுத்தை தான் மாற்றி மாற்றி கொடுக்குறான். புரியலையே. இங்க பாருங்க, இப்போ அந்த 21க்கும் 35க்கு நான் இப்போ HCF கண்டுபிடிக்கல. சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும். பட் இப்போ இந்த கணக்கு நான் கண்டுபிடிக்கல, வெறும் எழுத்தை மட்டும் வெளியே எடுக்கிறேன். எழுத்துனா ஃபர்ஸ்ட் எக்ஸ்ன்னு எடுக்கு 2 ஒய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எக்ஸ் ஒய் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்கான். கரெக்டா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இதை மட்டும் நான் எடுத்திருக்கேன், நம்பர் எடுக்கல. இப்போ என்ன பண்றேன், HCF கேட்டிருக்கான். ஹெச்ன்னும் போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்போ 2 ரோ இருக்கு, 2 ரோவுலையுமே அந்த எழுத்து இருக்கணும். 2 ரோலையுமே அந்த எழுத்து இருந்தால் தான் வெளியே வரும், இல்லைன்னா வெளியே வராது. அப்போ எக்ஸ் வந்து 2 இடத்துல இருக்குது, அதனால அந்த எக்ஸ் வெளியே வரும். அதே மாதிரி ஒய் வந்து 2 இடத்துல இருக்குது, அதனால அந்த ஒய்யும் வெளியே வரும். சரிங்களா? அப்போ இது ரெண்டுமே வெளியே வந்துருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், பவரை செலக்ட் பண்ணணும். பவர்ன்னும் போது இங்க பாருங்க, HCF, இந்த HCF கேட்டிருக்கான். ஹெச்னா ஹை, ஹைனா லோ பவர் செலக்ட் பண்ணணும். ஹெச்னா ஹை, லோ பவர் செலக்ட் பண்ணணும். லோ பவர்னா இங்க 2 இருக்கு, இங்க எதுவுமே இல்லைன்னா அங்க 1 இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப 2ஆ 1ஆ, சின்ன நம்பர் 1 தான், அது வெளியே வரும். எதுவுமே போட வேணாம், நீங்க 1 கூட போட வேண்டியலாம். சரிங்களா? அடுத்தது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒயின் அடுக்கு 1ன்னு இருக்கு. சரிங்களா? அடுத்தது ஒயின் அடுக்கு 2ன்னு இருக்கு. எது சின்னது? ஒயின் அடுக்கு 1, அப்போ ஒய் மட்டும் தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் எக்ஸ் ஒய், அதான் ஆன்சர். கரெக்டா? இன்னும் நான் நம்பர்லாம் எதுவுமே பண்ணல. இப்போ போய் ஆப்ஷனை பாருங்களேன். ஆப்ஷனில் பார்த்தா அங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏவில் எக்ஸ் ஒய்னு இருக்கு, கரெக்டு. ஆப்ஷன் பியில் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இருக்கு. ஆப்ஷன் சியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்னு இருக்கு, அது வராது. ஆப்ஷன் டியில் எக்ஸ் ஒய்னு இருக்கு. சூப்பர். இப்போ நல்லா யோசிங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்ஷன் டியா இருக்கணும் அல்லது ஏவா இருக்கணும். HCF பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, சிம்பிளாக போடலாம். 21க்கும் 35க்கும் HCF எடுத்தா காமனாக எந்த வாய்ப்பாடில் வகுப்படுதோ அதை தான் நமக்கு வரும். அதாவது இப்போ ஏழாம் வாய்ப்பாடுன்னு எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்களேன், ஏழாம் வாய்ப்பாடில் எத்தனை வாட்டி வரும்? 3 7 21, 5 7 35. கரெக்டா? அதுக்கு அடுத்ததா இந்த 3 5 எந்த வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. அப்போ ஆன்சர் 7 தான். அதை கூட வேணாங்க, இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ ஸ்டெப்லாம் போட வேண்டாம். உங்களுக்கு இது மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வந்தா HCF கேட்டா இது வந்து பாருங்க 105ன்னு இருக்கு, கொடுக்குற நம்பரே 21 35, 21 35ன்னு இருந்தா அதை விட சின்ன நம்பர் தான் ஆன்சர் வருங்க. எது? HCF. எழுதி வச்சுங்க, குறிப்பு வச்சுங்க, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் உக்காந்து நீங்கள் போடுற டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேவா? அதாவது HCF கேட்டுட்டான், ரெண்டு ஆப்ஷன் எனக்கு குழப்பமா இருக்குது, எது செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா 21 35ன்னு கொடுத்துருக்கான். இதை விட பெரிய நம்பர் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ 105ன்றது பெரிய நம்பர், இது வாய்ப்பே இல்லை. சரியா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? இதை விட அப்போ 100% 7xy தான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவாயிடுச்சா? ரைட். இன்னும் டஃப் கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் பார்க்கணும். ஆனால் அந்த மாதிரி கொஷின் இல்லை. நீங்கள் பாருங்களேன், மற்ற கொஷின்லாம் பார்க்கும்போது நீங்களே சொல்லுவீங்க, அடடா இம்புட்டு ஈஸியாக கேட்டிருக்கானே அப்படின்னு. சரிங்களா? அடுத்த கேள்வி, மூணாவது கேள்விக்கு வந்துருவோம். மூணாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, 24 எக்ஸின் அடுக்கு 2 ஒயின் அடுக்கு 3 மற்றும் 16 எக்ஸ் அடுக்கு 3 ஒயின் அடுக்கு 4இன் மீ போ கா HCF கண்டுபிடிங்க அப்படின்னு 18/8/2023 TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்கான். இதுவும் பக்கா ஈஸிங்க. ஸோ HCF கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, எழுத்தை மட்டும் எடுங்க, நம்பர் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க, அதை நம்ம ஆப்ஷன் வச்சு உமீட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ எழுத்து எடுத்தா எக்ஸ் இருங்க, எக்ஸின் அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 3 ஃபர்ஸ்ட் இருக்கு. ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸின் அடுக்கு 3 ஒய்யின் அடுக்கு 4 அப்படின்னு இருக்கு. கரெக்டா? இப்போ இதுக்கு நம்ம கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் ஆப்ஷனை வச்சு நம்பர்ஸை பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்கான்? HCF. HCFனா இப்போ ரெண்டு வரிசை இருக்கு, ரெண்டு வரிசையிலுமே காமனா அந்த எழுத்து இருந்தால் தான் வெளியே வரும், இல்லைன்னா வராது. அப்படி பார்த்தா ரெண்டுத்துலேயுமே எக்ஸ் இருக்குது, ரெண்டுத்துலேயுமே ஒய் இருக்கு. Okay, super. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? பவரை செலக்ட் பண்ணணும். பவரை செலக்ட் பண்ணணும்னா நல்லா பாருங்க, HCF கேட்டிருக்கான். ஹெச்னா ஹை, அப்போ லோ பவரை செலக்ட் பண்ணணும். அப்படி லோ பவர்னா இங்கே பவர் 2ன்னு இருக்கு, இங்கே 3ன்னு இருக்கு. எது சின்ன நம்பரு? 2. அப்போ அந்த 2 வெளியே வரும். அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒய் நடுக்கு 3 இருக்கு, ஒய் நடுக்கு 4 இருக்கு. இதில் நம்ம ஹெச்னா ஹை லோ பவர் செலக்ட் பண்ணணும். அப்போ லோ பவர்னா 3 தான் வெளியே வரும். அப்போ ஒய் நடுக்கு 3, அப்போ எக்ஸ் நடுக்கு 2 ஒய் நடுக்கு 3 தான் சரியான விடை. அப்படியே வாங்களேன், இதில் பாருங்க ஆப்ஷன் ஏ இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சுட்டு வாங்க. எக்ஸ் நடுக்கு 2 ஒய் நடுக்கு 3 தான் ஆன்சர். ஓகேவா? அப்படி பார்த்தா இங்க பாருங்க, எக்ஸ் நடுக்கு இங்க மறுபடியும் வரேன், எக்ஸ் நடுக்கு 2 சரிங்களா? இங்க எக்ஸ் நடுக்கு 3 இருக்கு, ஆப்ஷன் ஏ வராது. ஆப்ஷன் பியில் எக்ஸ் நடுக்கு 3 இருக்கு, அதுவும் வராது. ஆப்ஷன் சியில் எக்ஸ் நடுக்கு 2 ஒய் நடுக்கு 3 பர்ஃபெக்டா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் எக்ஸ் நடுக்கு 3 ஒய் நடுக்கு 2ன்னு இருக்கு, இதுவும் வராது. 100% ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். அம்புடு தான், முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு தெளிவாக கிளியர் கிடச்சிட்டு இருக்கும். கரெக்டாக? நான் அதுக்கு தான் சொல்கிறேன், நம்பர்ஸை கன்சிடர் பண்ணாதீங்க, எழுத்து வச்சு போட்டாவே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்ல வாரேன். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி இதை அழிச்சு விட்டுறேன், அது வார டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய கணக்கு நாலாவது கணக்கு. நாலாவது கணக்கு என்ன கேட்டிருக்கோம்? 25 A B cube C comma 100 A square B C comma 125 ABC in me போ கா காண்க டேஷ் ஆகும் அப்படின்னு 23/7/2023 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதாவது மீ போக்கான HCFங்க. இதுல வந்து 3 நம்பர்ஸ் கொடுத்துருக்கான். சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், நம்பர்ஸை கன்சிடர் பண்ணாதீங்க, எழுத்துக்கள் மட்டும் எடுத்து எழுதுங்க. அதுவும் நான் இப்படி எழுதுறேன்னா இதே மாதிரி எழுதிக்கங்க. ஏ பி நடுக்கு 3 சி, அதுக்கு அடுத்ததா இருங்க, சி ஒழுங்கா வரலப்பா. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏ நடுக்கு 2 பிசி, அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி. ஓகேப்பா, இதானங்க கொடுத்துருக்கான். ரைட்டுப்பா. இப்போ இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். HCF ஏன்னா முதல்ல நான் என்ன சொன்னேன், எத்தனை வரிசை இருக்கு? 3 வரிசை இருக்கு. 3 வரிசையிலையுமே இந்த எழுத்து வந்திருக்கணும். சரிங்களா? இப்போ ஏன்னா ஏ மூணுத்துல இருக்கணும், ஏதாவது ஒரு இடத்துல வரல அப்படின்னா கூட அந்த ஏ வெளியே வராது. சரியா? அப்போ ஏ 3 இடத்துல இருக்கு, ஏ கண்டிப்பா வெளியே வரும். அடுத்தது பியும் 3 இடத்துல இருக்கு, அப்போ பியும் வெளியே வரும். சி 3 இடத்துலையுமே இருக்கு, சியும் வெளியே வரும். சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஓகே. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா பவரை செலக்ட் பண்ணணும். ஹெச்னா ஹை, லோ பவர் செலக்ட் பண்ணும். அப்படின்னா இங்க பாருங்க, இங்க ஏ நடுக்கு 1ன்னு இருக்கு, இங்க 2ன்னு இருக்கு, ஏ நடுக்கு 1ன்னு இருக்கு. எது சின்னது? 1. அப்ப ஏ தான் வெளியே வரும். அடுத்தது இங்க பாருங்க, பி நடுக்கு 3 இருக்கு, பி நடுக்கு 1 இருக்கு, பி நடுக்கு 1 இருக்கு. எது சின்ன நம்பரு? 1 தான். அப்ப பி வெளியே வரும். அடுத்தது மூணுத்துலயுமே சி சி சின்னு தான் இருக்கு, சி வரும். அப்ப ஏபிசி தான் ஆன்சர். இதுக்கு முன்னாடி நம்பர் இருக்கும், வாங்க ஆப்ஷன்ல பார்க்கலாம். ட்ரஃப் கொடுத்தா நம்ம ஏதாவது மாற்றம் செய்யலாம், இல்லை எளிமையாக கிட்டா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏவில் 15 ஏபிசி, சூப்பர். அடுத்தது ஆப்ஷன் பியில் 5 நடுக்கு 3 ஏபிசின்னு இருக்கு, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் ஏ ஸ்கொயர் பிசின்னு இருக்கு, கண்டிப்பாக சி வராது. அடுத்தது டியில் வந்து ஏ பி பி ஸ்கொயர் சின்னு இருக்கு, அப்போ இதுவும் வராது. அப்போ நமக்கு என்ன இருக்குதுன்னா 1 15 ஏபிசி அல்லது 5 நடுக்கு 3 ஏபிசி. இங்கே கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். நான் உங்களுக்கு ஒரு இன்ட்டு சொன்னேன், HCFனா கொடுக்குற நம்பர்லேயே சின்ன நம்பராக தான் வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு 25, 100, 125, அதை விட சின்ன நம்பர் தான் வரும் HCFனா. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, இது 15 வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கீழே வந்து 5 நடுக்கு 3ன்னு கொடுத்துருக்கான். 5 நடுக்கு 3க்கான மீனிங் என்னன்னா 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5.
ஐயஞ்சு 25, 25 அஞ்சு 125, மேக்சிமம் 125க்கு போய் நிற்குது. வாய்ப்பே இல்லை ராசா, அப்படி வரவே வராது. பெரிய நம்பர் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, 100% வாய்ப்பு இல்லை. கண்ணை மூடிட்டு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஆப்ஷன் ஏதோ சரியான வழின்னு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஓகேவா? மேபி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்க 45 ஏபிசின்னு இருந்தா நீங்க ஒர்க் அவுட் பண்ணலாம். ஏன்னா 45 வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? ஆனா இதுலயே மேக்சிமம் 125 தான். அதே நம்பர் கொடுத்தானா கண்டிப்பா HCFல வாய்ப்பே இல்லை. இந்த நம்பர்லயே ரொம்ப சின்ன நம்பரா தான் வரும். அதை வச்சே நம்ம 100% கரெக்டாக போட்டுடலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவா புரிகிறதா? அடுத்தது போலாமா? அடுத்தது வந்து பாருங்க, உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க் சம் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நீங்க தான் போட போறீங்க. என்ன கேட்டிருக்கேன்னா 25 பி சி நடுக்கு 4 டி நடுக்கு 3 கமா 35 பி நடுக்கு 2 சி நடுக்கு 5 கமா 45 சி நடுக்கு 3 டி இவற்றின் மீ பெரு பொது காரணி HCF கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டான். 20/5/2023 நீங்களே போடுறீங்க. நீங்க பாருங்க, எழுத்து வச்சு நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க, 100% அழகா ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்றத மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ நடுக்கு m plus 1 comma ஏ நடுக்கு m plus 2 comma ஏ நடுக்கு m plus 3இன் மீ பெரு பொது வகுத்தி HCF காண்க. 29/1/2023 TNPSCல கேட்டிருக்காங்க. அதாவது என்ன பார்த்து இப்படி கேட்டால் என்ன பண்ணலாம்? இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், நான் அப்படியே எழுதுறேன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். A power m plus 1, A power m plus 2, 2 வரலையே, ஓகே 2, அதுக்கப்புறம் ஏ பவர் m plus 3 அப்படின்னு கொடுத்துட்டான். இப்போ 3 வரிசை இருக்கு, 3 வரிசையிலுமே ஏ இருக்கு, அப்போ ஏ வெளியே வரும் HCFல. இப்போ பவரை செலக்ட் பண்ணணும். பவர் வந்து பெரிய நம்பராக இருக்குதான் ஆன்சர் வரும். அதாவது பெரிய நம்பராக இருங்க, HCFனா ஹெச்னா ஹை, லோ பவர் தான் வரும். அப்போ இதில் எது சின்ன நம்பர்? இது எல்லாம் m plus 1 m plus 2 m plus 3 பவரில் இருக்கே, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ நம்மளுக்கு தேவை எது சின்ன எண்ணுன்னு கண்டுபிடிக்கணும் பவரில். ஆமாவா இல்லையா? ஆமாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த எம்மோட வேல்யூ 1ன்னு வச்சுங்க. இப்படி 1ன்னு வச்சுக்கிட்டா எனக்கு எது சின்னது பெருசுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எம் இடத்துல 1ன்னு வச்சுன்னா ஏ பவர் 1 1 1 1 கூட்டினா 2ன்னு வருமா? ரைட்டு. ஏ பவர் எம்மா கூட 2 கூட்டினா 3ன்னு வருமா? சூப்பர். ஏ பவர் எம்னா 1 கூட ஒரு 3 கூட்டினா 4ன்னு வரும். சூப்பர். இப்போ பாருங்க 2 3 4ன்னு இருக்கா? இதுல எது சின்ன நம்பரு?
ஏ பவர் 2, கரெக்டா? ஏ பவர் 2ன்னா அப்போ ஏ பவர் எம் பிளஸ் 1 தான் ஆன்சர். அவ்வளோதான். இப்படி வந்துருங்க, புரியுதுங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கிட்டத்தட்ட 6 கணக்கு நான் எடுத்துட்டேன். கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நான் maximum question exam point of வியூவில் எப்படி ஆன்சர் பண்ணணும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஹெச்சிஎஃப்னா நம்பர் வச்சு நான் போடவே இல்லை, அந்த மாதிரி போடவும் போடாதீங்க, சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த வீடியோ அப்படியே நிறுத்திடுறேன். அடுத்தது எல்சிஎம்ல வந்து ஒரு 6-7 கணக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் இதே மாதிரி பவர் பேஸ் பண்ணி கேட்டால் எப்படி போடலான்றத உடனே அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஒரே முட்டாவை ப்ரெஷர் கொடுத்தா உங்களுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்படி பிரித்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.